ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க. காலையில் என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கும் போது நம்ம வீட்டு செடியிலேருந்து ஒரு 5-6 காயை பறித்து அதுலேருந்து சாப்பாடு செய்கிறது ஒரு தனி சாட்டிஸ்ஃபேக்ஷன் தாங்க. நிறையா பேர் கத்திரிக்காய் வந்து பிடிக்காது. பட் இது மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. குட்டீஸ் மட்டும் இல்லை, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீங்கள் இது மாதிரி வந்து சாப்பாடு கிளறி கொடுக்கலாம். கொஞ்சமாக அந்த அன்றைக்கி கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், பூவெல்லாம் இருந்ததுங்க, பொறிச்சிட்டு வந்துட்டேன். தண்ணியில் போட்டு அலாசிட்டு ஒரு 5-6 கத்திரிக்காயை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. கட் பண்ணும்போது தண்ணிக்குள்ளே போட்டுருணுங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இதோட சிம்பிளாக ஒரு lunchbox செய்ய முடியுமாங்கிறது டவுட்டு தாங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு, ஒரு 5-6 பல் பூண்டை இடித்து சேர்த்திக்கிறேன். கூடவே கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் யோசிக்கிறது புரியுது, நான் இன்னும் அடுப்புலேயே வைக்கலிங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இது சேர்க்க வேண்டிய எல்லாமே சேர்த்தாச்சுங்க. ஜஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. பிடிக்காமல் இருக்க கலரி விட்டுட்டு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா நல்லா சுருண்டு வதங்கி இருக்கும். இப்போ வந்து நம்ம சூடாக இருக்கிற சாதத்தை போட்டு பெரட்டி எடுத்துடலாங்க. வதங்கி கொதிச்சுட்டு இருக்கிறத பார்க்குறக்கு அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல் இருக்கும். தயிர் சாப்பாடு கூட சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக பெரட்டி விடுங்க, அப்போ தான் சாதம் உடையாமல் இருக்கும். ஹெல்த்தியான ஒரு வெரைட்டி ரைஸ் செய்யணும்னா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கூட ஆம்லேட் பெஸ்ட்டான காம்பினேஷனாக இருக்குங்க. பட் அந்த அன்றைக்கி சிப்ஸை வச்சு மேனேஜ் பண்ணிட்டேன். இது போல் 6 டேஸ்க்கு வந்து வெரைட்டியான lunchbox வந்து ஹெல்த்தியாக வந்து செஞ்சு லாங் வீடியோ போட்டிருக்கிறேன். சேனல் நேம் கீழே லிங்க் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு அம்மா செஞ்சு கொடுக்குறதுல உங்களுக்கு பிடிச்ச காம்பினேஷன் எதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.